வணக்கம்ப்பா. இன்னைக்கு அம்மா மீன் காட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கேன். இப்ப அதை கிளீன் பண்ணி குழம்பு வைப்பேன்ப்பா. 2 4 6 கட்லாக்குப்பா. பாருங்க, 6 கட்லாக் மீன். இது ஒரு மீன் சிலேபி மீன். உள்ள இருக்க குடல்லாம் இப்படி எடுத்துக்கிடுவோம்ப்பா. இந்த இப்படி பீஸ் போட்டுக்கிடுவோம்ப்பா. இப்ப எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன்ப்பா. நல்லா கழுவிட்டேன். இப்ப குழம்பு வைப்பேன்ப்பா. இதெல்லாம் பீஸ் போட்டேன். இந்த பண்ணிக்கிடுவோம்ப்பா. இதை பொரிக்க போறேன்ப்பா. இதை குழம்பு வைக்க போறேன்ப்பா. இந்த மீனை குழம்பு வச்சிருவோம்ப்பா. மண் சட்டி, அழகான மண் சட்டி பாருங்க. எண்ணெய் போட்டு எண்ணெய் ஊத்தியாச்சுப்பா. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிடுவோம். இப்ப சின்ன வெங்காயம் நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா தாளிக்கிறதுக்கு. மஞ்சள் இப்போ 2 வெந்தயம் போட்டுக்கிடுவோம்ப்பா. அதோட கருவேப்பிலை 2. நல்லா வந்துட்டுப்பா. கடுகு வெந்தயமா அடிச்சுட்டு இப்ப புளி தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கிடுவோம்ப்பா. அதுல கொஞ்சம் தேங்காய், ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன். நான் அரைச்சி வச்சிருக்கேன் மசால் பொடி. இப்ப இது நல்லா கொதிக்கட்டும்பா.
உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், மீனை போடுவோம். தட்டுப்பட்டு மூடிடும்ப்பா. இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சுட்டுப்பா. இப்போ வந்து பாருங்க, களி கிளம்பி வச்சு மீனை போடுதேம்மா. மண் சட்டி எப்படி மண மணன்னு மணக்கும் பாருங்க. இது வந்து மீன் மண்டைங்க பாருங்க, மீன் மண்டை. இப்போ தட்டை மூடுவோம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிட்டுப்பா. இப்போ அம்மா சாப்பிட போறேன். மீன் குழம்பு ஊத்தி ஒரு பீஸ் மீன் போட்டிருக்கேன். மஞ்சள் மீன் குழம்பு பாருங்க, மீன் சூப்பரா இருக்கு, அம்புடு சூப்பரா இருக்கு. நீங்க இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா.